ஓம் சாந்தி. இன்றைய தாதிஜியினுடைய பொன்மொழி: எல்லோருடனும் ஒத்துப்போகுங்கள், உங்கள் தன்மையை இணக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள், இணக்கத்தை வளர்த்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள், அதே சமயம் உங்கள் உண்மையான நிலையை விட்டு விடாதீர்கள். ஓம் சாந்தி. ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, man is a social animal, மனிதன் சமுதாய பிராணி. ஸோ மனிதன் என்பவன் இந்த உலகத்தில் தனியாக வாழ முடியாது, நிச்சயமாக பல பேரோட சேர்ந்து ஒன்றாக இணைந்து தான் வாழ்ந்தாகணும். உதாரணத்துக்கு ஒரு டீ வேணும்னா கூட ஒரு டீ தூளுக்கு ஒருத்தரை நம்ம டிபெண்ட் பண்ணோம். ஒரு சுகர் எங்கேயோ யாரோ த்ரூ நமக்கு வருது, ஒரு பால் நமக்கு எங்கேயோ யாரோ கறந்து அது எங்கேயோ போய் ப்ராசஸ் ஆகி யாரோ ஒருத்தர் த்ரூ மூலமாக நம்ம வாங்குகிறோம். அப்போ ஒவ்வொரு விஷயத்தும் நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பலரோட சார்ந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் நான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருடனும் நான் அட்ஜஸ்ட் ஆகணும், நான் ஒத்து போகணும். கூடவே அந்த மாதிரி பிறரோடு நான் அட்ஜஸ்ட் ஆகி நான் வாழணும் அப்படின்னா நிச்சயமாக எனக்குள்ளார நான் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி, என்னை வளைத்து கொள்ளக்கூடிய தன்மை எனக்குள்ள நான் வளர்த்தாக வேண்டும். ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. நான் எனக்குள்ளார நல்லா புரிஞ்சிக்கணும் ஒவ்வொருத்தருடைய தாட் பேட்டர்ன், அவர்களுடைய ஐடியாஸ், அவர்களுடைய மெத்தட் ஆஃப் ஒர்க்கிங் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். உலகத்தில் பாருங்கள், பல பேர் இருக்காங்கன்னா அந்த பல பேரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய ஒப்பீனியன்ஸ், பிஹேவியர் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். அப்போ இந்த வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு நடுவில் இந்த உலகத்தில் நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும், என்ஜாய் பண்ணோன்னா நிச்சயமாக இந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது நமக்குள்ள எனக்குள்ள நான் வளர்த்துக்கணும். அப்போ பிறரோட நான் அட்ஜஸ்ட் பண்ணணும், மற்றவர்களோட நான் என்னை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும் அப்படின்னா அதற்காக நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான கோட்பாடுகளை, உண்மையான நிலையை நான் விடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா என்னுடைய லைஃபோட பிரின்சிபல்ஸ் நான் அதில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நான் அதை விட்டு விடக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னோடய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு டயபெட்டிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஸ்வீட் கொடுக்குறாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஸ்வீட் எடுத்து நான் சாப்பிட்டா தான் அவங்கக்கிட்ட நான் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறேன் இல்லை ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தமே கிடையாது. ஸோ என்னோடய ஹெல்த்துக்கு ஒத்துக்காது, ஸோ நான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய விஷயம், என்னுடைய லைஃப்க்கு எசென்ஷியல் அப்படின்னா நான் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன், அக்செப்ட் பண்ணவும் கூடாது. ஸோ என்னுடைய உண்மையான நிலையை நான் விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோன்னா, சப்போஸ் நான் ஒரு பியூர் வெஜ் நான் ஃபாலோ பண்ணுறேன், அது என்னுடைய லைஃபோட பிரின்சிபலாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 4 பேரோட நான் வெளியில் போகிறப்ப நான் அவங்க சொல்லக்கூடிய அந்த அசைவ உணவை சாப்பிட்ணுன்னு சொன்னால் அப்போ தான் நான் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறேன், அப்போ தான் என்னை நான் ஃப்ளெக்சிபிளாக வச்சுருக்கேன், பல பேரோட என்னால் ஒன்றா இருக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். அப்படி கிடையாது. ஈச் அண்ட் எவ்ரி ஒன் உலகத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு அவங்கவுங்க லைஃப் பிரின்சிபல்ஸ் வச்சுருக்காங்க. என்னுடைய லைஃப் பிரின்சிபல்ஸில் நான் ஸ்ட்ராங்காக இருந்துட்டே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், ஃப்ளெக்சிபிள், இந்த இணக்கம், ஒத்து போகிறது, இந்த குணத்தை கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம எல்லாரோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக இந்த உலகத்தில் வாழ முடியும், என்ஜாய் பண்ண முடியும். ஓம் சாந்தி.